அதை எடுத்துக்கிட்டு அடுத்ததாக ஜப்பான் போவாங்க. அங்கே போய் புத்தர் கோயிலுக்கு போவாங்க. அந்த புத்தர் கோயில் அடையாப்பா, அதை எம்ஜிஆர் போய் பார்த்துட்டு வந்துட்டுங்க. அதை வந்து சத்யா ஸ்டுடியோவில் செட்டு போட்டு எடுத்திருக்காங்க. அங்கே என்ன நடந்ததுங்கிறத ரொம்ப அருமையாக கேட்டுவாங்க. நாளைக்கு வாங்க தரேன், இங்கன்னா முருகன்கிறதுக்கு என்ன ஆதாரம், அவருடைய தம்பிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டு அவர் தரேன்னு இருப்பார். போனால் அங்கே ஒருத்தர் உட்காந்துருப்பார். வந்துட்டியா? வந்துட்டேன். அந்த ஃபார்முலா வேர்டு பாஸ்வேர்டு சொல்லு அப்படிம்பார். அந்த ஜப்பானிய மொழி கிசாமோ கவா கே அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொன்னோம். புத்தர் சிலையிலேருந்து நாலாவது அடி அந்த இடத்த தோணுனா இருக்கும். சொல்லி முடிச்சு இது பண்ணால் அது அதை எடுத்துருவாங்க. எடுத்த உடனே இவர் போயிட்டு வரேன்னு சொல்ல போவார்ல, நில்லு பல்லு பெருசாக வச்சு அதுக்காகவே அந்த கல்யாணராமன் பல்லு மாதிரி வச்சு அப்போ அந்த உடம்பெல்லாம் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு அந்த பெட்டியை கொடுத்துரு அப்படிம்பார். பத்து அடி வாங்கிடுவார் எம்ஜிஆர். அப்பவும் பேசாமல் இருப்பார். அடி வாங்கிட்டே எம்ஜிஆர் வெளியே ஓடுவார். தேட்டரெல்லாம் கத்துவாங்க. சொல்லுவார், அது புத்தரோட சன்னதி, சண்டை நடக்கூடாது, உன் பலத்தை அங்கே காட்டிட்ட, என் பலத்தை இங்கே காட்டுறேன்.
பலத்தை நான் பார்த்துட்டேன், என் பலத்தை நீ பார்க்க வேண்டாம்.
அதில் கேமரா ட்ரிக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒவ்வொரு அடி வாங்குறப்பையும் க்ளோஸ் அப்பிட்ட வந்து முகத்தை காமிச்சிட்டு போகிற மாதிரி இருக்கும்.